இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.
அரசியல் பின்னணி இல்லாத இளைஞர்களை அரசியலுக்கு கொண்டு வர சிறப்பு பரப்புரை மேற்கொள்ளப்படும். மனதின் குரல் நிகழ்ச்சியின் 116வது பதிப்பில் பிரதமர் மோடி பேச்சு. வங்கக்கடலில் நிலவி வரும் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு நாளை காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெறுகிறது. அடுத்த 2 நாட்களில் புயலாக மாறி இலங்கை நோக்கி நகர வாய்ப்புள்ளதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் தகவல். டெல்லியில் மத்திய அமைச்சர் ராஜ்நாத் சிங் தலைமையில் அனைத்து கட்சி கூட்டம் தொடக்கம். நாளை தொடங்கும் நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடரை ஆக்கப்பூர்வமாக நடத்துவது தொடர்பாக ஆலோசனை. மகாராஷ்டிரா சட்டப்பேரவை தேர்தலில் வெற்றி வாகை சூடிய பாஜக மாநில தலைவர் சந்திரசேகர் பவான்குலே தலைமையில் நடைபெற்ற பாஜக எம்எல்ஏக்கள் கூட்டம். மகாராஷ்டிரா சட்டப்பேரவை தேர்தலில் மாபெரும் வெற்றி பெற்றதன் எதிரொலி. மத்திய அமைச்சர் நிதின் கட்கரியை சந்தித்து வாழ்த்து பெற்ற தேவேந்திர பட்னவிஸ். ஜார்க்கண்ட் முதலமைச்சராக ஹேமந்த் சோரன் நாளை மறுதினம் பதவியேற்க உள்ளதாக தகவல். இண்டி கூட்டணியின் முக்கிய தலைவர்கள் பங்கேற்கின்றனர். சென்னை வானகரத்தில் அதிமுக சார்பில் ஜானகி ராமச்சந்திரன் நூற்றாண்டு விழா கொண்டாட்டம். நூற்றாண்டு விழாவை தொடங்கி வைத்து விழா மலரை வெளியிட்டார் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி. ஜானகி ராமச்சந்திரனுடன் பயணித்த திரைக்கலைஞர்களை கௌரவித்த எடப்பாடி பழனிசாமி. ஜானகி அம்மாளின் குடும்பத்தினரும் மேடையில் கௌரவிப்பு. ஜானகி ராமச்சந்திரனின் நூற்றாண்டு விழாவில் ரஜினிகாந்த், பிரேமலதா விஜயகாந்த் உள்ளிட்டோர் காணொலி வாயிலாக வாழ்த்து. இரட்டை இலையே அதிமுகவின் பிரம்மாஸ்திரம் என நடிகர் ரஜினிகாந்த் பேச்சு.
எம்ஜிஆர் வந்து மறைஞ்ச பிறகு அவர் அரசியலுக்கு வந்தது வந்து ஒரு அரசியல் விபத்து, அது பொலிட்டிக்கல் ஆக்சிடென்ட். அவர் கொஞ்சம் கூட அதில் வந்து ஈடுபாடு இல்லை, இஷ்டமே இல்லை. ஒரு சூழ்நிலை வந்து ரெட்டையில வந்து மடக்கப்பட்டு அது வந்து கம்ப்ளீட்லி வந்து ஏடிஎம்கே ஒரு பிரம்மாஸ்திரம் இந்த ரெட்டையில.
கூட்டணி கட்சிகளின் ஆதரவின்றி திமுகவும் அதிமுகவும் வெற்றி பெற முடியாது. அமைச்சர் ஐ. பெரியசாமியின் கருத்திற்கு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் கே. பாலகிருஷ்ணன் பதில். தமிழகத்தில் அதிக நிதி வேண்டும் என்றால் கள்ளச்சாராயம் குடித்துதான் இறக்க வேண்டும். யானை மிதித்து இறந்ததற்கு 2 லட்சம் ரூபாய் அறிவித்த விவகாரம் தொடர்பாக பாஜக மூத்த தலைவர் தமிழிசை பேட்டி.
பாலம் சரி, கள்ளச்சாராயம் குடிக்கிறவங்களுக்குன்னா 10 லட்சம் கிடைக்கும். அது வந்து அது பட்டாசு தொழிலில் உயிரிழந்தவர்களாக இருக்கட்டும், விவசாய தொழிலில் உயிரிழந்தவர்களாக இருக்கட்டும், அவங்களுக்கு அவ்வளவுதான் கிடைக்கும். அதனால தமிழ்நாட்டில் அதிகமான நிதி பெற வேண்டும் என்றால் அவர்கள் கள்ளச்சாராய சாவாக இருக்க வேண்டும். கள்ளச்சாராயம் குடிக்கிறவங்களுக்குன்னா 10 லட்சம் கிடைக்கும். அது வந்து அது பட்டாசு தொழிலில் உயிரிழந்தவர்களாக இருக்கட்டும், விவசாய தொழிலில் உயிரிழந்தவர்களாக இருக்கட்டும், அவங்களுக்கு அவ்வளவுதான் கிடைக்கும். அதனால தமிழ்நாட்டில் அதிகமான நிதி பெற வேண்டும் என்றால் அவர்கள் கள்ளச்சாராய சாவாக இருக்க வேண்டும். கள்ளச்சாராயம்.
வாக்காளர் பட்டியலில் பெயர் சேர்த்தல் மற்றும் திருத்தங்கள் செய்ய இன்று கடைசி நாள். சிறப்பு முகாம் நடைபெறும் பள்ளிகளுக்கு ஏராளமானோர் வருகை. தேச நலனை கருத்தில் கொண்டு அதானி மீதான லஞ்ச புகார்களை விசாரிக்க வேண்டும். உச்சநீதிமன்றத்தில் பொதுநல மனு தாக்கல். உத்தரப்பிரதேசத்தில் மசூதி இடத்தில் கோயில் இருந்ததாக தொடரப்பட்ட வழக்கு. ஆய்வுக்காக சென்ற அதிகாரிகள் மீது கல்வீசி தாக்குதல். டெல்லியில் யமுனை நதியில் மிதக்கும் நச்சு நுரை. ஆற்றில் கலக்கும் அதிகப்படியான ரசாயனங்களால் மாசு அளவு தொடர்ந்து அதிகரிப்பு. டெல்லியில் நிலவும் கடும் பனிப்பொழிவினால் ரயில்கள் தாமதம். பல மணி நேரங்களாக காத்திருக்கும் பயணிகள். போர்க்களம் போல் மாறிய ஷாஹி ஜமா மசூதி அமைந்துள்ள சாம்பல் பகுதி. தீ வைத்து எரிக்கப்பட்ட வாகனங்கள். PM Kisan Yojana என்ற மோசடி செயலியை பயன்படுத்தி UPI வாயிலாக பண பரிவர்த்தனை மோசடி. சைபர் கிரைம் போலீசார் எச்சரிக்கை. கரூரில் அமைச்சர் செந்தில் பாலாஜி பங்கேற்ற வாக்கத்தான் நிகழ்ச்சி. உரிய முன்னேற்பாடுகள் இன்றி முக்கிய சாலைகளில் போக்குவரத்து திருப்பிவிடப்பட்டதால் மக்கள் அவதி. விடுமுறை தினத்தையொட்டி பழனி முருகன் கோயிலில் குவிந்த பக்தர்கள் அதிகாலை முதலே நீண்ட வரிசையில் காத்திருந்து தரிசனம்.
விடுமுறை தினத்தை ஒட்டி உதகையில் குவிந்த சுற்றுலா பயணிகள். தாவரவியல் பூங்கா, கண்ணாடி மாளிகை உள்ளிட்டவற்றை பார்வையிட்டு மகிழ்ச்சி. கொடைக்கானலில் தொடர் மழைக்கு பின் நிலவும் மிதமான வெப்பநிலை. தவழ்ந்து செல்லும் மேகக்கூட்டங்களை உற்சாகத்துடன் கண்டு ரசித்த மக்கள். சபரிமலையில் நிரம்பி வழியும் பக்தர்கள் கூட்டம். வரும் நாட்களில் நெரிசல் மேலும் அதிகரிக்கும் என எதிர்பார்ப்பு. விடுமுறையையொட்டி தஞ்சை பெரிய கோயிலில் குவிந்த பக்தர்கள். கடும் சோதனைக்கு பின்னரே கோயிலுக்குள் அனுமதிக்கப்பட்ட பக்தர்கள். சிவகங்கை மாவட்டம் திருபுவனம் அருகே மின்சார வாரியத்தில் இருந்து வருவதாக கூறி மோசடி செய்த பெண்கள். 200க்கும் மேற்பட்ட வீடுகளில் தலா 50 ரூபாய் வசூல் செய்து தப்பி ஓட்டம். திம்பம் மலைப்பாதையில் காலை 6 மணி முதல் மாலை 6 மணி வரை மட்டுமே கனரக வாகனங்களை அனுமதிக்க வேண்டும் என்ற நீதிமன்ற உத்தரவின் எதிரொலி. 3 மணி நேரத்திற்கு மேலாக கடும் போக்குவரத்து நெரிசல். திருவள்ளூர் அருகே 36 லட்சம் ரூபாய் மதிப்பில் கட்டப்பட்டு திறக்கப்படாமல் உள்ள ஆரம்ப சுகாதார நிலையம். பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு வராததால் கால்நடைகள் தங்கும் இடமாக மாறிய அவலம். திருப்பதி லட்டு விவகாரத்தில் உச்சநீதிமன்ற குழுவை சேர்ந்த அதிகாரிகள் AR diary நிறுவனத்தில் சுமார் 14 மணி நேரம் ஆய்வு. மாதிரிகள் மற்றும் ஆவணங்களை எடுத்துச் சென்ற அதிகாரிகள். சென்னையில் தொடர்ந்து 6வது நாளாக வருமான வரித்துறை சோதனை. முக்கிய ஆவணங்கள் சிக்கியுள்ளதாக தகவல். ராமநாதபுரத்தில் உள்ள தனியார் எலும்பு முறிவு சிகிச்சை மருத்துவமனையில் திடீர் தீ விபத்து. நோயாளிகள் பத்திரமாக வெளியேற்றப்பட்டதால் உயிர் சேதம் தவிர்ப்பு. தூத்துக்குடி மீனவர்களின் படகுகள் மற்றும் வலைகளை பறிமுதல் செய்த ராமேஸ்வரம் மீனவர்கள். தடை செய்யப்பட்ட வலைகளை பயன்படுத்தி மீன் பிடித்ததாக குற்றச்சாட்டு.
செங்கல்பட்டு அருகே நடைபெற்ற கிராம சபை கூட்டத்தில் கழிவறை வசதி உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்த பொதுமக்கள். கோபத்தில் பொதுமக்களை ஒருமையில் பேசிய அமைச்சர் தாமோ அன்பரசன்.
இது டாய்லெட்டை கட்டி கொடுங்கன்னு சொல்றேன் நான்.
இல்லை, அதை நீ நான் கட்டித்தர, நீ பொறுப்பேற்று சுத்தம் பண்றியா?
அதாவது போன வாட்டி நம்ம சொன்னோம்
நாங்கள் எல்லா இடத்துலையும் பண்றோம். அதை வந்து ஒரு 6 மாதம் 4 மாதம் போவோம். அதுக்கப்புறம் அதை பராமரிக்க இன்னும் அசிங்கமாக தான் ஆகுது. அது நான் சொல்றதை கேட்டீங்க.
இல்லைன்னா, ஏன்னா எதாவது
நான் பல இடத்துல போட்டு கொடுத்தனால சொல்றேன். நீங்கள் உங்களுக்கு தேவை நான் போட்டு கொடுக்கறது வந்து பெரிய என் தொகுதி மேம்பாட்டு நிதியை நான் போட்டு கட்ட தர்றதுக்கு ரெடி. அது ஒரு 2-3 மாதத்துக்கு அப்புறம் அதை பராமரிக்கவே முடியாது. இருக்கிற இடம் தான் பாழா போதே தவிர அதை யாரும் வந்து மெயின்டைன் பண்ண மாட்டாங்க.
உதகையில் உறைபனி காலம் தொடங்கியதால் 6 டிகிரி செல்சியஸாக குறைந்த வெப்பநிலை. பனி படர்ந்து காணப்படும் புல்வெளிகள். பிரபல சுற்றுலா தலமான ஏற்காட்டில் உரிய பராமரிப்பின்றி காணப்படும் அண்ணா பூங்கா. குடிநீர், கழிப்பறை போன்ற அடிப்படை வசதிகள் கூட இல்லாததால் சுற்றுலா பயணிகள் அவதி. சவுதி அரேபியாவில் இன்னும் சற்று நேரத்தில் தொடங்குகிறது IPL cricket வீரர்கள் ஏலம். இறுதி ஏலத்தில் 577 வீரர்கள் இடம்பெற்றுள்ளதாக தகவல். ஆஸ்திரேலியாவிற்கு எதிரான முதல் டெஸ்ட் போட்டியில் சிறப்பாக விளையாடி 161 ரன்கள் குவித்த ஜெய்ஸ்வால். இரண்டாவது இன்னிங்ஸில் 6 விக்கெட்டுகள் இழப்பிற்கு 422 ரன்கள் குவித்து இந்திய அணி நிதான ஆட்டம். சர்வதேச அளவில் ஹிந்தி மொழி முக்கியத்துவம் பெற்று வருகிறது. நியூயார்க்கில் நடைபெற்ற ஹிந்தி திவாஸ் கொண்டாட்டத்தில் ஐநா சபை புகழாரம். அமெரிக்காவின் கலிபோர்னியாவில் 11 நாட்களை கடந்தும் இன்றும் நிறைவடையாத வாக்கு எண்ணிக்கை. இந்தியாவில் 60 கோடி வாக்குகள் ஒரே நாளில் எண்ணப்பட்டதாக எலான் மஸ்க் கேலி. அரசு முறை பயணமாக விரைவில் இந்தியா வருகிறார் பிரிட்டன் மன்னர் சார்லஸ். பாகிஸ்தான் மற்றும் வங்கதேசத்திற்கும் செல்ல உள்ளதாகவும் தகவல். கனடாவின் மான்ட்ரில் நகரில் இஸ்ரேலுக்கு எதிரான போராட்டம் வன்முறையாக மாறிய நிலையில் இசை நிகழ்ச்சியில் நடனமாடிய பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ. சமூக வலைதளங்களில் கடும் விமர்சனம்.
லெபனான் மீது இஸ்ரேல் மீண்டும் வான்வழி தாக்குதல். பொதுமக்கள் 20 பேர் உயிரிழப்பு, 60 பேர் படுகாயம். கலிபோர்னியாவை தாக்கிய புயலால் திரும்பும் திசையெல்லாம் வெள்ளம் சூழ்ந்து காட்சியளிப்பு. செய்வதறியாது தவித்து வரும் மக்கள். பிரிட்டனில் கடும் பனிப்பொழிவால் விமான சேவை பாதிப்பு. வெள்ளை கம்பளம் போர்த்தியது போல் காட்சியளிக்கும் பகுதிகள். சிங்கப்பெருமாள் கோவில் செங்கல்பட்டு இடையே இன்று முதல் 4 நாட்களுக்கு புறநகர் ரயில் சேவை பகுதியாக ரத்து. பொறியியல் பயணிகள் காரணமாக ரத்து செய்யப்படுவதாக சென்னை ரயில்வே கோட்டம் தகவல். கும்பகோணத்தை அடுத்த சோழபுரத்தில் உள்ள பைரவேஸ்வரர் கோயிலில் திருக்கல்யாண நிகழ்வு. திரளான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம். கௌதம் அதானிக்கு அமெரிக்காவின் பங்குகள் பரிவர்த்தனை ஆணையம் சம்மன். 2200 கோடி ரூபாய் லஞ்ச புகார் தொடர்பாக விளக்கமளிக்க வலியுறுத்தல். உத்தரப்பிரதேச மாநிலம் உஜ்ஜயினியில் உள்ள மகா காலேஸ்வரர் கோயிலில் கிரிக்கெட் வீரர்கள் மயங்க் அகர்வால், வைஷாக் விஜயகுமார் ஆகியோர் வழிபாடு. சிறப்பு ஆரத்தியில் பங்கேற்று பிரார்த்தனை. சென்னையைச் சேர்ந்த பிராகிருத அறிவகம் மற்றும் கூடுகள் அறக்கட்டளையை மனதின் குரல் நிகழ்ச்சியில் குறிப்பிட்டு பேசிய பிரதமர் மோடி நன்றி தெரிவித்து பாஜக மாநில தலைவர் Annamalai எக்ஸ் தளத்தில் பதிவு. OPS உள்ளிட்டோர் எடப்பாடி பழனிசாமியின் தலைமையை ஏற்றுக்கொண்டால் மீண்டும் கட்சியில் சேர்க்கப்பட வாய்ப்பு. அதிமுக மூத்த தலைவர் பொன்னையன் பேட்டி.
எடப்பாடி தலைமையிலான ரெட்டலையை ஏற்றுக்கிட்டா சொல்றது புரியுதுல, அந்த உணர்வோடு வந்தால் மீண்டும் ரெட்டைலையை ஒழித்து விட வேண்டும் என்ற சதித்திட்டம் இல்லாதவர்களாக இருந்தால் ரெட்டைலையை கொள்ளையடித்து கைப்பற்றி ஒரு சுயேட்சை சின்னத்தை நாட்டை ஆள வேண்டும் என்ற கோடிக்கணக்கான பணத்தை வைத்துக்கொண்டு துடிக்கிற உள்ளங்களாக இருந்தால் அவர்களுக்கு எப்படி சேர்த்த முடியும்? எந்த கட்சியிலையாவது சேர்த்துவாங்களா? எங்கள் கட்சியிலையும் சேர்த்த மாட்டோம். ரெட்டைலையை ஏற்றுக்கிட்டா.
மகாராஷ்டிராவில் பாஜக வெற்றி பெற்றது அதிர்ச்சியும் கவலையும் அளிப்பதாக திருமாவளவன் பேட்டி. பட்டியல் சமூக வாக்குகள் சிதறியதே இந்திய கூட்டணியின் தோல்விக்கு காரணம் என கருத்து.
அம்பேத்கர் இயற்றிய அரசியலமைப்பு சட்டத்தில் வக்பு சட்டம் இடம்பெறவில்லை என பிரதமர் மோடி விளக்கம். வாக்கு வங்கிக்காக காங்கிரஸ் கட்சி புதிய சட்டத்தை உருவாக்கியதாக விமர்சனம். பெங்களூருவில் இருந்து அரசு பேருந்து மூலமாக கோவில்பட்டிக்கு தடை செய்யப்பட்ட புகையிலை பொருட்கள் கடத்தல். அரசு போக்குவரத்து நடத்துனர் உட்பட 3 பேர் கைது. மேட்டுப்பாளையம் அருகே பாதாள சாக்கடைக்காக தோண்டப்பட்ட பள்ளத்தில் சிக்கிய லாரி. ஒரு மணி நேரத்திற்கு மேலாக போராடி மீட்ட ஊழியர்கள். நெல்லையில் பரவலாக பெய்த மழையால் மணிமுத்தாறு அருவியில் வெள்ளப்பெருக்கு. சுற்றுலா பயணிகள் குளிக்க 11வது நாளாக தொடரும் தடை. குற்றால அருவிகளில் குவிந்து வரும் ஐயப்ப பக்தர்கள், சுற்றுலா பயணிகள். கடைகளில் விற்பனை அதிகரிப்பதால் வியாபாரிகள் மகிழ்ச்சி. விடுமுறை தினத்தை ஒட்டி ஒகேனக்கலில் குவிந்த சுற்றுலா பயணிகள். பரிசலில் பயணித்தும் நீர்வீழ்ச்சிகளில் குளித்தும் உற்சாகம். புதுக்கோட்டையில் போதை ஊசி விற்பனை தொடர்பாக காவல் நிலையம் அழைத்துச் செல்லப்பட்ட இளைஞர் மரணம். காவலர்களால் தாக்கப்பட்டாரா என்பது குறித்து நீதிபதி விசாரணை.
இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.